இந்த மாதிரி வந்து அங்கே பாருங்க, பிரம்மாண்டமான ஒரு மரம். அந்த மரத்தோட சைஸ் பாருங்க, ரொம்ப பெருசாக இருக்குது. அவ்வளோ பெரிய அந்த மரம் வந்து ரொம்ப அதை நம்ம பார்க்கும்போது அது எவ்வளோ மொத்தமாக இருக்குது, ரொம்ப வெயிட் அதிகமாக இருக்கும் போல தோணுது. பயங்கரமான வெயிட்டாக இருக்கும்னு நினைக்கிறேன். அத்தனை பேர் சேர்ந்து அந்த மரத்தை வந்து அதனுடைய வெயிட் வந்து தெரியாமல் இருக்குது. அதை வந்து பாட்டு பாடி அந்த வேலையை வந்து என்ஜாய் பண்ணி அஹ், எவ்வளோ அற்புதமாக அந்த மரத்தை வந்து தூக்கிட்டு வராங்கன்னு நினைக்கிறேன் பாருங்க. ஆனால் இந்த மரம் வந்து கேரளாவில் வெட்டப்பட்ட மரம் அப்படிங்கிற மாதிரி எனக்கு தோணுது. ஏன்னா அவங்களோட பாஷையும் வந்து பார்த்தீங்கன்னா மலையாளத்திலேயே அந்த பாட்டினுடைய வரிகள் வந்து இருக்கிற மாதிரி தோணுது. அந்த மரம் அவ்வளோ பெரிய மரம் வந்து அஹ், களைப்பு தெரியாமல் இருக்கதான் அந்த அந்த மாதிரி பாட்டு பாடி தூக்கிட்டு வராங்கன்னு நினைக்கிறேன். ஏன்னா நம்ம ஊரில் வந்து இது வந்து ஐலஸ் அப்படிங்கிற மாதிரிலாம் சொல்லிட்டுலாம் நம்ம வந்து வெயிட் வெயிட் இந்த மாதிரி மரம் தூக்கும் போது இந்த மாதிரி பாட்டு பாடிட்டு இருப்பாங்க அப்படிங்கிற மாதிரி உங்களுக்கு நம்மளும் வந்து கேள்விப்பட்டிருக்கோம். இதுவும் வந்து நல்லா தான் இருக்குது. அந்த அலுப்பு தெரியாமல் பாடுறதுக்கு நல்லா இருக்கு. ஆனால் அந்த முன்னாடி நிற்கிறவங்க ரொம்ப கொஞ்சம் ஸ்ட்ராங்காக இருக்கணும். எலும்பு வந்து ஸ்ட்ராங்காக இருந்தால் தான் அந்த மாதிரி வெயிட் வந்து நம்மளால வந்து தூக்கிட்டு முன் முன்பக்கமாக வந்து போக முடியும். இல்லை அப்படின்னாக்க அஹ், கொஞ்சம் டேமேஜ் இல்லாமல யாரும் முன்னாடி வைக்க மாட்டாங்க. ஒரு வேளை இருந்தாலும் அது வந்து ஆபத்தாக இருக்கும். ஆனால் அவங்க எல்லாமே வந்து ஓரளவுக்கு வந்து பவர்ஃபுல்லாக தான் இருக்காங்க. நல்லா சேஃப்டியாக தான் அந்த மரமும் வந்து தூக்கிட்டு வராங்க. கொஞ்சம் கவனம் செஞ்சாலும் கூட மூச்சு பிடிச்சிரும், அந்த மாதிரி பிரச்சனை வரும். ஆனால் அவங்க வந்து சேஃபாக தான் தூக்கிட்டு வராங்க. கையில் ஒரு குச்சி வச்சு ஊனிக்கிட்டு அதுக்கப்புறமா தான் அந்த பாட்டு பாடி அந்த மரத்தை வந்து என்ஜாய் பண்ணி என்ஜாய் பண்ணி அந்த வேலையை வந்து பார்க்குறாங்க, பிடிச்சி பார்க்குறாங்க. வாழ்த்துக்கள், நன்றி, வணக்கம்.